களக்காட்டுல இருந்து வரீங்க.
ஆமா.
பெரிய மாடை வாங்கிருக்கலாம்ல, கண்ணுட்டி வாங்கிட்டு போறீங்களா?
அது எங்க வீட்டுல ஒரு மாடு நிக்கு, அதுக்கு கண்ணுட்டி அது இல்ல, அதனால
ஆ, கண்ணுட்டி இறந்துட்டோம், ஓ அதனால வாங்கிட்டு போறீங்க. எவ்வளவு சொன்னாங்க? சொன்ன விலை
ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரம் ரூபாய் சொன்னாங்க. கடைசியில் முடிஞ்சது பேசிக்கிட்டே இருக்கீங்களா?
ஆமா, முடிக்கல இன்னும். ஆமா,
எத்தனை மாசம் கண்ணுட்டியா இருக்கும்? ஒரு மாசம் பால் கொடுக்கணும்னா அதுக்கு தான் வாங்கிட்டு போறீங்க.
எங்களுக்கு எதுக்கால வந்துச்சு, அதுல வாங்கிட்டு வரோம்.
மனசுக்கு பிடிச்சிட்டு நல்லா வளர்த்துருவீங்களா?
ஆமா.
ஏன்னா பச்சை கண்ணுட்டி வாங்கிட்டு போறீங்களா? அவடைய ஒரு தென்காசி மாவட்டம்.
ஆமாம், அஞ்சு காளை கொண்டு வந்தோம்.
எத்தனை காலை கொண்டு வந்தீங்க? இந்த காளை பற்றி சொல்லுங்க அண்ணாச்சி, என்ன ரகம்? நாட்டுக்காளையா?
நாட்டு காளை தான்.
எவ்வளவு சொல்லுதீங்க? சொல்ற விலை பக்ரீத் டைம் பண்ணி கொண்டு வந்திருக்கீங்களா?
ஏன்னா ஐம்பத்தஞ்சு ரூபா சொன்னோம்ண்ணே. ஆமாம்,
எவ்வளவு வரை கேட்கறாங்க இன்னைக்கு?
நாற்பத்தி ஏழு ரூபா வரைக்கும் கேட்டிருக்காங்க.
எவ்வளோனா கொடுக்கலாம்? வாய்ப்பு
ஐம்பது ரூபானா கொடுக்கலாம். வரத்து மாடு வரத்து கூடுதல் தான்.
அதிகமா வந்திருக்கோம். வந்து குவிஞ்சிருக்குண்ணே. ஒரு ஆள் பிடிக்க முடியாத, ரெண்டு பேர் பிடிச்சிருக்கல கயிறு போட்டு.
ஆமாம். இல்லை இல்லை, சிங்கிளாக பிடிக்கலாம். களையும் கொஞ்சம்
எதுவும் ஜல்லிக்கட்டுல எல்லாம் ஓடினதா இருக்குமோ?
ஜல்லிக்கட்டு விளாண்டதான்.
தாண்டே தான். இது எந்த ஊர்ல வாங்கினது அண்ணாச்சி?
ஏன்னா மதுரை மேலூரில் வாங்கினது.
மதுரை சந்தையிலண்ணா.
மதுரை மேலூரில் வாங்கினது.
மதுரையில வாங்கி இங்க விற்க முடியுதா?
ஆ, விற்க முடியுது. வயசு நாலு பல்லு போட்டுருக்கு.
நாலு பல்லு, ஒரு மூணு வருஷம் இருக்குமோ?
ம், மூணு வருஷம்
ப்ரீடு பண்ணிக்காமா? ப்ரீடிங் உடனே அடிச்சாச்சா?
ஆகும் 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 ஆகும். உடலாம் அடிக்கலை.
அடிக்கல. இல்ல கலர் நல்லா இருக்குல்ல பார்க்க, அழகு அம்சம்ண்ணே.
ம் ம் கலர் நல்லா இருக்கு. பக்ரீத்துக்கு எந்த குறையும் இருக்கக்கூடாது.
இல்ல எல்லாம் சரியா இருக்கா?
எல்லாம் சரியாக இருக்கு.
ஆவுடையானூர் தென்காசி மாவட்டம்.
ஆமா
சூப்பர் சூப்பர் காளைகளா கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆமா, நல்ல அழகு காளை, நாட்டு காளை.
பார்க்க அழகுண்ணா, சுத்தம் இல்லையா?
ஆமா ஆமா, சுத்த வெள்ளை தோரணை இவ்வளோ அழகா இருக்கு.
ஒரு ஆளுக்கு பிடிச்ச அவங்க அடங்கிடுதா?
அடங்கிடும் அடங்கிடும்.
அடங்கிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமா ஆமா.
அறுபத்தி ரெண்டு மக்கள் கூட்டமா இருக்க, எப்படி கேட்கறாங்க?
ஆ, நல்லா கேட்காங்க, மதிச்சு கேட்காங்க. இது நல்ல அழகு காளை, நல்ல நோ அம்சமா ஒரு வீட்டு முன்ன விட்டா நல்லா அழகா இருக்கும்.
பக்ரீத்துக்கு அம்சமானது.
வார ஆளுக்கெல்லாம் அந்த காளையை பார்க்காம போகவே மாட்டாங்க.
என்ன ரகம் அண்ணாச்சி? ரகம்னா புலிக்குளம்.
புளிக்குளம் புளிக்குளம். ஆமா
புலிக்குளம்னு அப்போ ஜல்லிக்கட்டு தான் விளையாண்டதா இருக்குமா?
ஆமா ஆமா, ஜல்லிக்கட்டு காளை தான்.
ஜல்லிக்கட்டு காளைகள் கடைசியில பக்ரீத்தா வருதுண்ணே.
ஆமா ஆமா, அவ்வளவுதான். மனுஷ வாழ்க்கை மாதிரி தான் எல்லாம்.
அதெல்லாம் எப்படி அண்ணாச்சி? அதெல்லாம் நல்லா இருக்கா? சூப்பர் சூப்பரா.
ஆமா.
எப்படி அண்ணாச்சி சொல்றீங்க வேலை?
என்னாச்சும் அறுபது ரூபா சொன்னேன்.
ஒரு காளை எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை வித்தீங்க இன்னைக்கு?
ஆமாம், ஏன்னா அஞ்சு கொண்டாந்துருக்கேன், ஒன்று கூட விற்கலை.
ஏன் கூட்டமா இருக்க?
இன்னைக்கு வந்து
பயங்கர கூட்டமாலாம் இருக்கு.
பயங்கரமாக கூட்டமாக இருக்கு. யாரும் மாடு வாங்க எண்ணத்தில் இல்லை.
ஏன் வரத்து அதிகமாயிட்டோம்?
வரத்து அதிகம் தானே. ஐம்பத்தஞ்சுனா கொடுக்கலாம்.
ஐம்பத்தஞ்சுண்ணா. இதெல்லாம் அம்சமா இருக்கா? துமிழ் குமிழ் எல்லாம் பயங்கரமா இருக்கு.
ஆமாம்.
ஓய் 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 ஓய். ஆ, இது எந்த ஊர்ல வாங்கின மாடு?
இது வளர்த்த மாடு தான், பாம்புல வளர்த்த மாடு.
ஓ, ஃபார்ம்ல வளர்த்து. என்ன ரகம் அண்ணாச்சி?
இது பொங்கல் கிராஸ்.
ஓங்கோல்ல கிராஸ்.
கிராஸ்.
ஓங்கோல் ரகம் நம்ம ஏரியால வளர்க்காங்க. எவ்வளவு சொல்றீங்க இன்னைக்கு பக்ரீத் காளை?
இன்னைக்கு அறுபத்தஞ்சுனா கொடுத்துடலான்னு இருக்கு. அறுபது கேட்டிருக்காங்க.
அறுபத்தஞ்சு. அறுபது ரூபாய்க்கு வந்துட்டாங்களா?
அறுபதுனா ஆ அறுபது ரூபா கேட்டாங்க.
ஐயாயிரம் ரூபாய் நிக்குது.
வளர்ப்பு இருக்கு.
நல்ல வளர்ப்புன. வயசு எத்தனை வயசு அண்ணாச்சி?
வயசு ரெண்டு பல்லு.
மக்கள் எந்த காளையை விரும்புறாங்க? நாட்டு காளையை விரும்புறாங்களா இல்ல எப்படி ஓங்கோல்?
நாடு தான் ஒன்று.
ஓ, இதை ரொம்ப விரும்ப மாட்டேங்கானே. இது குணத்துல ஒழிஞ்சாதா?
குணத்துல ஒண்ணுமே இல்லை. குணத்துல அது பாட்டு
பச்சை மிளகா மாதிரி. இது எதுக்கெல்லாம் பயன்படும்? பக்ரீத் தானா?
இது காலைக்கு ஆகும், பக்ரீத்துக்கு ஆகும்.
ஓ, காளை கொண்டு போகலானா? இந்த ஒண்ணுதான் கொண்டு வந்தீங்களா? ஒன்ன நம்பி தான் வந்திருக்கீங்க. உத்திரமா அன்னைக்கு வாய்ப்பு இருக்கா?
சரி, விற்கும் இல்லைன்னா வீட்டுக்கு கொண்டு போகணும்.
வீட்டுக்கு கொண்டு போயிருங்களா? சரி, உங்க நம்பர் தான் இருக்கா?
ஆமாம், விற்கலன்னா வீட்டுக்கு. நம்பர் தொண்ணூத்தொம்பது நானூற்றி நாற்பது நானூற்றம்பது பன்னெண்டு.
சரி, கடைசியா எவ்வளோனா கொடுக்கலாம்?
அறுபத்தஞ்சுனா கொடுத்துடலாம்.
அறுபத்தஞ்சு எதிர்பார்க்கீங்க. குடிங்களா வியாபாரி.
ஆமாம், இது நம்ம வீட்டில் சின்ன கண்ணுக்குட்டியில் வாங்கி வளர்த்தது.
இந்த மாடெல்லாம் எங்க வாங்குனது?
நம்மளோட சொந்த மாடு நிறைய முப்பத்தஞ்சு மாடு நாட்டு மாடு இருக்கு.
சொந்த மாடா?
ஆமாம்,
எத்தனை வருஷமா வளர்க்கீங்க?
இது இப்போ ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் ஆகுது வாங்கி. பொடி கண்ணுட்டி வாங்கிட்டு போனேன். ரெண்டுன்னா முப்பத்தெட்டாயிரம் வாங்கிட்டு போனேன்.
எவ்வளோல வாங்குனீங்க? வாங்க மச்சல
ரெண்டோட ஜோடி வீட்டில் கிடக்கு முப்பத்தெட்டாயிரம் வாங்கினா ரெண்டு. இன்னைக்கு எழுபது ரூபா சொன்னா அறுபது நாளும் குடிச்சு போகிற மாதிரி கண்டிஷன் தான் இருக்கு.
ஒன்னா ரெண்டு சேர்த்தா அறுபது ரூபா எதிர்பார்க்கீங்க.
ஒன்று. ஆமாம்,
ஆ, ஒரு கேரளா வியாபாரி வந்தாங்களா, என்ன ஆச்சு?
கேட்டாங்க, சொன்னோம். அவங்களோட கேள்வி கேட்கவே இல்லை, அவங்க ஓட்ட போகிறாங்க.
வரத்து எப்படி இருக்கு இன்னைக்கு? வந்து குவிஞ்சிருக்கா?
வருது நல்லா மாடு நல்லா வந்துருக்கு. காலம் ஏகப்பட்ட காலம்.
ஏகப்பட்ட காளை. ஆனா கூட்டம் அவ்வளவு கூட்டம் கூட்டம் அவ்வளவு பயங்கரமா இருந்த மாதிரி இருக்கா?
ஆமாம், ஆள் ஆள் ஆளுக்கு கம்மி தான் நான் சொல்ல போனால்.
எல்லாம் வேடிக்கை தான் பார்க்க வந்திருக்காங்களா?
கூட்டம் அடிக்கல வாங்கியிருக்காங்க எல்லாம். இப்போ ஃபோன் மூலியமாக எல்லாம் வாங்கியிருக்காங்க. இப்போ சந்தைக்கு வரதை விட டேரெக்டாக எல்லாம் ஃபோனில் வந்து வாங்கிடுறாங்க.
ஓ, அங்க வீட்டுல வைக்கிறதாங்களா? சரி, உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்களேன்.
தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தேழு தொண்ணூறு தொண்ணூத்தாறு அறுபத்தி மூணு.
ஓகே, எவ்வளவு நான் கொடுக்கலாம் கடைசியா நம்ம சப்ஸ்கிரைபருக்கு?
இந்த அறுபது தான் கொடுக்குறது, அறுபது தான் கட்டுப்படி ஆகும்.
ஆ, அறுபதாயிரம் ரூபா ஒரு காலை அறுபதாயிரம் ரூபாய் எதிர்பார்க்கீங்க.
ஆமாம்.
பெருங்குளம்.
பெருங்குளம். இது ரகம் ரகம் நட்டு மாடு கிராஸா?
நாற்பது ரூபா.
ஆ, கடைசியில முடிஞ்சது
முடிஞ்ச முப்பத்தி மூணு முடிஞ்சது.
முப்பத்தி மூணு. பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி? பாலுனா மூணு மூணு ஆறு.
பால் மும்மூணு லிட்டர் இருக்கும்.
கண்ணுக்குட்டி
தண்ணி விட்டு போ போட்டு.
பொட்டை கண்ணுக்குட்டி. ஓ, நினைச்ச மாதிரி அமைஞ்சிட்டு.
ஆமா ஆமா.
நாட்டு மாடு கிராஸ். ஏன் நாட்டு மாடு கிராஸ்? கெச்சப் வாங்கலாம், கரு கருப்புள்ள வாங்கலாம்.
நிச்சயமா அமையல இல்ல, அமைஞ்சா வாங்கலாம்.
ஓ, வெயில நான் தேய்க்கிறேன்.
ஆமா
பண்ண மாதிரி எதுவும் வச்சிருக்கீங்களா?
ஆமா. மாடு மாடு முப்பது மாடு இருக்கு.
எத்தனை மாடு சேர்த்திருக்கீங்க? Super super. மாடு வளர்ப்பு எப்படி போகுது அண்ணாச்சி? இப்ப லாபத்தை போதா?
ஆமா, லாபம்
சிலர் வளர்க்க தெரியாம ஃபெயிலியர் அப்படிங்க, அதான் கேட்க.
அழகா பார்க்க பொறுத்து இருக்கு.
இந்த மாடுகள் லாபமா இருக்குமா? நாட்டு மாடு கிராஸ் நமக்கு லாபமா இருக்குமா?
லாபம் தான், பால் இருக்கலாம்.
கலியாவூர். எத்தனை வாங்கியிருக்கேன் கண்ணுக்குட்டி?
ஒரு நாலு கண்டி வைங்க.
நாலு கண்ணுக்குட்டி எல்லாம் கிடாரி பெட்ட கண்ணுக்குட்டி.
ஆமா ஆமா.
ஏன் கண்ணுட்டியா வாங்குறீங்க? கண்ணுட்டி வாங்கினா நமக்கு என்ன லாபம்?
லாபம் வளர்த்தா லாபம் கிடைக்கும்.
எப்பவுமே கண்ணுட்டி வாங்கி வளர்த்து வித்துருவீங்களா?
ஆமா ஆமா கரெக்ட்.
வளர்த்து வளர்த்து விற்பீங்களா?
இல்லை இல்லை இல்லை, வீட்டில் கிடக்கு மாடு.
எப்படி விலை என்னாச்சு? விலைலாம்
விலை முப்பத்தஞ்சு நாலு.
நாலு சேர்த்து அப்போ ஒரு கண்ணுட்டி நாலு முப்பத்தாறு ஒன்பதாயிரம் ரூபாய் வந்துருதோ?
ஆமா ஆமா ஆமா.
எப்படி நல்ல வர்க்கமா எல்லாமே. அப்போ வளர்த்தா கண்டிப்பா லாபம் இருக்கும்.
ஆ நல்லா வரும். ஆமா ஆமா.
என்ன யார் நீங்களா வாங்கிட்டீங்களா புரோக்கர் யாராச்சும் வாங்கிட்டீங்களா?
இல்லை நம்ம தான், நானே வாங்கி வேற புரோக்கர்லாம் பார்க்க மாட்டேன்.
உங்களுக்கு இதெல்லாம் நல்லா பெருசா இருக்கு. ஏன்னா ஒண்ணு கிடாரி கண்ணுட்டி நீங்க நிறைய வந்திருக்கோம்.
ஆமா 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 ஆமா.
வரத்து அதிகம் நத்தம்.
ஆமா
ஓகே, ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டியா?
ஆமாண்ணே.
என்ன ரக மாடு?
இது சிந்து மாடு, இருபிறை மாடு, நல்ல மாடு.
ஆஹ் எத்தனாவது ஈத்து?
இது ஈத்து ரெண்டாயிரத்து
பால் எவ்வளவு இருக்கும்? பால்
காலையில ரெண்டு சாயந்தரம் ரெண்டு இருக்குங்க.
இப்ப எல்லாரும் அஞ்சு லிட்டர் பத்து லிட்டர் இருபது லிட்டர் வரைக்கும் போயிட்டாங்க.
அதெல்லாம் சும்மா போய், அதெல்லாம் போய் என்னாச்சு, அதெல்லாம் சும்மா மாடு கறக்கதான் கறக்கும்.
நீங்க ரெண்டு நாடு கிராஸ், அதான் கொஞ்சம் கலசல் இருக்கிற கண்ணுக்குட்டி
பண்ணிட்டு அதே மாதிரி தான் சிந்து தான்.
சிந்துதான். மடுக்கட்டு எப்படி இருக்கும் நினைச்சு? மடுக்கட்டு எப்படி இருந்தா நல்லா இருக்கும்.
மடுக்கட்டி இதோட நல்லா இருந்தா நல்லா இருக்கும். இது மடுக்கட்டி அதுக்கு தகுந்த மாதிரி காணாது. ஏற போட்டா ஏறலாம்ங்கிற ஒரு நம்பிக்கை. இது நம்ம போடுற சாப்பாட்டை பொறுத்து, நம்ம க நம்ம வச்சுக்கிட்ட பக்கத்தை பொறுத்து தான் இருக்கேனாச்சு. கறக்கதும் கறக்காதும் பராமரிப்பை பொறுத்து தான்.
வேற என்ன தொழில் பண்றீங்க?
எனக்கு தொழில் இதாவே தொழில் தானாச்சு. எனக்கு மா சின்ன பிள்ளையிலேருந்து எனக்கு இதான் தொழில்.
வேற தொழில் தெரியாதா?
தொழில் எதுவுமே எனக்கு தெரியாது. ஆனா இதை வச்சு நல்லா தான் இருக்கேன். நான் சின்ன வரைக்கும் நல்லா தான் இருக்கேன். மனுஷனால தான் கேட ஒழிஞ்சு இதை கொண்டு நல்லா தான் இருக்கேன். மாட்டை கொண்டு நம்பிக்கை வச்சா மாட்டை கொண்டு யாரும் கெட்டு போக மாட்டான்.
ஆடு மாடு வளர்த்து ஜெயிச்சிடலாமா?
கண்டிப்பா ஜெயிக்கலாம் என்னாச்சு. எனக்கு வாழ்க்கையில அதை வச்சு பொழப்பு தான்.
எத்தனை வயசுல ஆரம்பிச்சீங்க மாடு வளர்ப்பலாம்?
எனக்கு எங்க அப்பா சாகும் போது அஞ்சு வயசு இருக்கும், பத்து பன்னெண்டு வயசு இருக்கும் மாட்டுக்குள்ள இறங்கியிருக்கேன்.
ஆஹ் இன்னைக்கு வரைக்கும்
இன்னைய வரைக்கும் அதில் தான் உழைச்சிக்கிட்டு இருக்கேன். ரெண்டு பிள்ளைகளும் படிக்க வச்சிருக்கேன். ஒரு பிள்ளைய பொட்டை பிள்ளைய கட்டி கொடுத்துருக்கேன். எல்லாம் செஞ்சிருக்கேன்.
வீடு கீடு கட்டிருக்கீங்களா?
வீடு கட்டியிருக்கேன். அதுவும் அது சொல்ல வேண்டாம், கட்டியிருக்கேன்.
நல்லா செழிப்பா இருக்கேன் மாடு வளர்த்து.
அதனால நல்லா தான் இருக்கேன். ஒண்ணு கெட்டு போகல.
சரி, மாடு வளர்ப்பு லாபம் தான், இளைஞர்கள் செய்யலாம்.
யாரும் கெட்டு போவா அதை நம்பணும், யாரையும் கைவிடாது.
இப்ப மாடு பண்ண நிறைய தோல்வி தோல்வி தோல்வி.
தோல்வின்னாக்கியா அதாவது படிச்சுட்டு கண்ட ஊசியில கொண்டு போட்டா தோல்வியா தான் ஆகும்.
ஆ
படிச்சுட்டு செல்போனை பார்த்துட்டு கண்ட ஊசியில கொண்டு மாட்டுக்கு போட்டா அது மாடு ஃபெயிலராக தான் ஆகும்.
அப்ப இயற்கையா வளர்க்கணுமா?
மாடு இயற்கையா வளர்க்கணும்னாச்சு ரெண்டு லிட்டர் இருந்தா போதுங்கிற நம்பிக்கையில வளர்க்கணும். நீ பத்து லிட்டர் கறக்கணும், கண்ட ஊசியை கொண்டு போட்டீங்கன்னா மாடு என்ன செய்யும்?
எல்லாத்தையும் ஒரு குடும்பத்துக்குன்னா ஒரு அஞ்சு லிட்டர் பத்து லிட்டர் வளர்த்தா
கட்டுப்படி ஆகணும்னா அதுக்காக நம்ம கட்டுப்படிக்க கறக்கணும்ல என்னாச்சு.
பவுர் சத்திர வியாபாரி. இது வித்திருக்கீங்களா வாங்கிட்டு போறீங்களா?
வாங்கிட்டு போகிறோம்.
இன்னைக்கு மாடு எதுவும் கொண்டு வந்தீங்களா விற்பனைக்கு?
இல்லை இல்லை, வாங்கி வாங்கிட்டு தான் போகுது.
சுத்த கருப்பா இருக்கு. இது என்ன ரகம்?
இது செப்தி தான்.
ஜெர்சி தானே? பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி உங்க கணிப்பு?
சென்னை
சென்னையா இருந்தாலும் சென்னைக்கு பிறகு பால் எவ்வளவு வரும்
ஒரு ஆறு ஏழு கறக்கும்.
ஒரு நேரத்துக்கா?
ஆ,
ஆனா மடுக்கட்டு ஒண்ணுமே இல்லையே, சுத்தமா சீரோலாம் இருக்கு.
சென்னை
சென்னை எத்தனை மாசம் சென்னையா இருக்கும்?
ஒரு ஏழு மாதம்.
அஞ்சு ஆறு மாசம். இனிமேதான் வைக்கும் போது மடு இனிமேதான் வைக்கணும்.
ஆ,
இது மேய்ச்சலுக்கு நல்லா இருக்குமா?
சரி, எப்படின்னு தெரில, வாங்கிட்டு போகிறோம்.
சுத்த கருப்புறேன்.
ஆ, தாங்கும் தாங்கும்.
வெயில் தாங்குமா ஓரளவுக்கு? தாங்கும். எத்தனாவது ஈத்து இருக்கும் இது?
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி அவங்க ஐம்பதாயிரம் சொன்னாங்க.
ரெண்டாவது ஈத்து. அவங்க சொன்ன விலை
ஐம்பதாயிரம் சொன்னாங்க.
ஆ நாற்பதாயிரம்.
நாற்பதாயிரம்.
நல்ல பெரிய சைஸ் மாடு.
ஆ
இதை பவர் சத்திரம் சந்தையில விட்டு தெரியுங்களா?
ஆ, வீட்டில் கொண்டு வைப்போம்.
வாய்ப்பு இருக்கா?
ஆ,
சரி, இது வாங்கினா எப்படி லாபம்? நாற்பதாயிரத்து ஒரு ஆள் வாங்கினா வச்சுக்கோங்களேன், அதுக்குள்ள
பால் இருக்கும்ல, ஆறு ஏழு கறக்கும்ல. ஆ, அடிக்கும்.
இருக்கும் பத்து லிட்டர் பன்னெண்டு லிட்டர் அடிக்கும் பருவத்துல கண்டிப்பா அடிக்கணும்.
ஆ
ம் பண்ணைக்கு ஆகும், எல்லாத்துக்குமே ஆகும்ண்ணே.
ஆ.
கருவை.
முடிஞ்சு முடிஞ்சு
ஓ, கண்ணுக்குட்டி எத்தனை கண்ணுக்குட்டி வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு கண்டு வாங்கியிருக்கோம்ண்ணே.
ரெண்டு கண்ணுட்டி. கிடாரி கண்ணுட்டி, பெட்ட கண்ணுட்டி.
ஆமாண்ணே, ஆமாம், வளர்ப்பு தான்.
ஓ, வளர்ப்புக்கா? என்ன காரணம் கண்ணுட்டி வாங்கியிருக்கீங்க? பெரிய மாடை வாங்கிருக்கலாம்ல.
இப்போ நம்ம ரூபாய் தக்கன வாங்கியிருக்கோம்.
ஆ, எவ்வளவு ஆச்சு ரெண்டு சேர்த்து?
இது ஒன்பது ரூபா சொன்னாங்க, எட்டு ரூபா கொடுத்து.
ஆ, ஒரு கண்ணுட்டி எட்டு. அடுத்தது
பதிமூணு ரூபா சொன்னாங்க, பத்து ரூபான்னு.
பத்து ரூபா. இது வர்க்கம் எப்படி வர்க்கம் அண்ணாச்சி? நல்லா இருக்குமா?
ரெண்டுமே பெரிய மாட்டுள்ள பிள்ளை தான், பெரிய மாட்டுள்ள பிள்ளை தான்.
ஆ, ஓ, மாடு பார்த்து தாய் மாடு பார்த்து தான் வாங்கினேன்.
தாய்மார் பார்த்தா வாங்க.
ஆ, வருங்காலத்துல பத்து லிட்டர் பதினஞ்சு லிட்டர் பால் இருக்குமா?
ஆமா, அது அது கூட அது மாடு அறுபதாயிரம்
ஆ, இட வசதி இருக்குங்களா?
அதெல்லாம் இருக்குது, எல்லாம் இல்லை, நிறைய வந்திருக்கு.
தோட்டம் கிட்ட இருக்கு. அப்படியா?
ஆமா, இருந்தாலும் கொஞ்சம் ரேட்டு அதிகம் தான்.
இந்த கண்ணுட்டி என்ன ஸ்பெஷல் இதுல?
கலர் கலர் நல்ல கலர்.
எத்தனை மாசம் இருக்கும் இது?
இது என்ன ஒரு ஒரு ஆறு மாசம்.
ஆறு மாசம் இருக்கும். ஆறு மாசத்துக்கு பிறகு தான் வாங்கணுமா? அந்த சைஸ் தான் சரியா இருக்கும்.
ஆமா, கொஞ்சம் வைக்க வைக்க கடிக்க மாதிரி தானே வாங்கணும்.
வீட்டுல எத்தனை கண்ணுட்டிகள் கிடக்கு?
வீட்டுல நாலு மாடு கிடக்கு.
நாலு மாடு கிடக்கு.
ரெண்டு காளைங்கன்னு கொண்டு வந்தோம், கொடுத்துட்டு வாங்கியிருக்கோம். வீட்டுல காளைங்கனை கொடுத்துட்டு இப்போ அது நம்ம சின்ன காளைங்கன் தான், ரொம்ப கிடையாது.
பக்ரீத் இதுக்குன்னு வளர்த்தீங்களா?
அதை கொடுத்துட்டு பொட்டைங்கன்னு மாத்தி.
ஆ, எப்படி லாபம் இருந்துச்சா? வளர்ப்புல லாபம் இருந்துச்சா?
ஆ, பார்த்தா லாபம் தான், நம்ம பார்க்கணும்.
ஆ
ஆமா, ஆள் போட்டுலாம் பார்த்தா முடியாது, நம்ம பார்த்தா லாபம்.
நம்ம பார்த்தா லாபம். மூலக்கரைப்பட்டி சிந்தாமணி மூணாவது காம்பு என்ன காம்பு அண்ணாச்சி?
ஆமாம், மாடு வந்து மூணாயிரத்து. ஆமாம்,
நல்லா பார்க்க அழகா இருந்த மாதிரி இருக்கா?
கா காம்பு நல்லா பஞ்சு காம்பு, நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
ஓகே, நல்லா இருக்குங்களா? கறவைக்கு ஜம்முன்னு இருக்குமா? செக் பண்ணீங்களா ஃபுல்லா?
செக் பண்ணியாச்சு. இனிமேல் நம்ம கறக்கிற பொறுத்தா இருக்குது. அங்கே போய் தான் கறக்கணும்.
எவ்வளவு இருக்கும் பால் இதுல
இப்போ மூணு மூன்றரை இருக்கும்.
ஒரு நேரத்துக்கு?
ஆமாம், ஒரு நேரத்துக்கு மூன்றரை, சாயந்தரம் மூன்றரை, காலைல மூன்றரை,
மூன்றரை ஒன்றரை. ஓகே, மூன்றரை மூன்றரை ஏழு இருக்குமா?
ஏழு எதிர்பார்க்கும்.
ஏழு எதிர்பார்க்கீங்க. கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி?
கண்ணுக்கு காலங்க
காளைங்கன். இது எப்படி வளர்க்க போறீங்க? மேய்ச்சல்ல வளர்க்க போறீங்களா பண்ணையா?
பண்ண கிடையாது, வீட்டில் வீட்டில் போட்டு வளர்க்கணும்.
வீட்டுல தான் இருக்கும்.
ஆமாம், மேய்ச்சல் போகணும்.
வெளியே மேய்ச்சலுக்கே போகாதோ? மேய்ச்சல் போகாம அவ்வளவு தீவனம் வாங்கி போட்டா கட்டுப்படி ஆகுமா?
சொந்த இடம் கிடக்கலாம்.
ஓ, தீவனம் போட்டிருக்கீங்களா?
ஆமாம், சோழநாத்துலாம் இருக்கலாம்.
நான் என்னெல்லாம் போட்டிருக்கியா?
சோழநாத்து வ வக்கீல் இருக்குது.
ஆ
ஆமாம், அதனால் அதை வச்சு போயிட்டு
போதும். சோழநாத்து நல்லா இருக்குங்க. சோழநாத்து போட்டா நல்லா பால் இருக்குங்க. எப்படி எனக்கு உங்க
பால் பால் இருக்கும். பச்சை நாற்று விடணும்.
அப்படியா?
ஆமாம், பச்சை நாற்று விழுந்தா பால் இருக்கும், பால் இருக்கும்.
நல்லா பால் இருக்கும்ண்ணே.
ஆமாம்,
எவ்வளவு சொன்னாங்க ஆரம்பத்துல?
அது முப்பத்தஞ்சு ரூபா முப்பத்தி ஏழு ரூபா சொன்னாங்க. இருபத்தி எட்டுக்கு வாங்கணும்.
இருபத்தி எட்டு.
ஆமாம், பரவாயில்ல.
பரவாயில்லையா? இது என்ன ரகம்? ஜெர்சியா சிந்துவா?
ஜெர்சி இல்லை, திரு கிராஸ்.
கிராஸ் என்ன?
ஆமாம், மாடு வந்து நல்லா அம்சமாக நிற்கி.
கொம்பு அமைப்பு நல்லா இருக்குதா?
ஆமாம், அமைப்பு மாடு அமைப்பு இந்த வீட்டில் போய் கறக்கிற பொறுத்து இருக்குது. இதில் உள்ள அம்சம் வந்து அதில் தான் இருக்குது,
கொண்டு போய் தீவனம் குடுக்கல தான் இருக்கு.
பொருட்கள் தான் இருக்குது.
சரி, மாடு வளர்ப்பு இப்ப எப்படி எனக்கு லாபத்துல போகுதுங்களா? சிலர் நஷ்டங்காங்க, அதான் கேட்க.
இல்லை, நஷ்டம் இருக்குது. நியாயமாக வளர்த்தா நஷ்டம் இருக்காது. ஏற்க மாதிரி வளர்த்தா நஷ்டம்.
நஷ்டம்.
ஆமாம், எங்கள் ஊரில் பண்ணைக்கு ஊற்றுறோம் முப்பத்தஞ்சு ரூபா முப்பத்தெட்டு இப்படி.
ஒரு லிட்டர் பால் எவ்வளவு உங்க ஊர்ல? ஆ,
நம்ம அந்த மாடு பால் இருக்கிற தரத்தை பொறுத்து, செய்கிற பொறுத்து.
ஒரு நாற்பது ரூபாய்க்கு அடிக்குதுன்னா டிகிரியை பொறுத்து. இது எப்படி இருக்கும்? தரம் நல்லா குவாலிட்டி இருக்குமா? டிகிரி
எல்லாருக்கும் வாங்கிட்டு போகிறோம். நம்ம கறந்து பார்த்தா வீட்டில் ரெண்டு மாடு கிடக்கு, அது அது டீ அது ஓரளவு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு போயிட்டு
அது டிகிரி அடிக்குமா? ஓ, சொசைட்டில முப்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் எடுக்காங்க.
முப்பத்தி நாலு விடாமல் போயிட்டு இருக்கு.
Super super super.
ஆமாம்,
கருப்பு வெள்ளை மாடுனா
அது ஒவ்வொரு மாட்டை பொறுத்து இருக்கு.
வார்த்தை.
ஆ
இது நீங்களா வாங்கிட்டீங்களா சரகாரி யாரும் வச்சு வாங்கினீங்களா?
சரி,
மனசு பிடிச்சிட்டீங்களா? எல்லாம் செக் பண்ணீங்களா? சந்தையில எல்லாம் செக் பண்ணணும்னு சொல்லுவாங்களா?
நம்ம மாட்டை பொறுத்த வரைக்கும் செக் பண்ணியாச்சு. அதுக்கு அதுக்கு மேலே க கடவுள் இருக்கார், நம்மளை ப கைவிட மாட்டாருன்னு ஒரு நம்பிக்கையில் போகிறோம்.
தெரிஞ்சளவு செக் பண்ணி.
பாலாங்குளம்
பானாங்குளம் எப்படி வாங்கணும்னு வந்தீங்க? வரம்பத்துல பெரிய மாடா வாங்கணுமா சின்ன சைஸ்ல தான்?
பெரிய மாடாங்க.
பெரிய மாடா வாங்கணும், சின்ன சைஸ்ல வாங்கியிருக்கியா?
ஆமாம், தலையீத்து மாடு நல்ல மாடு வாங்கிருக்கோம்.
எவ்வளவு சொன்னாங்க?
இருபது ரூபா சொன்னாங்க.
ஆஹ், கடைசியில முடிஞ்சது பத்தொன்பது.
பத்தொம்பது ஆயிரம். ஆ, ஒரு இது தலையீத்து மாடு.
ஒரு ஈத்து இனி இருக்கும் தலையீத்து. பால் எவ்வளவு இருக்கும்? மடுக்கட்டு ஒன்றும் தெரியுமா இல்லையா?
பால் கம்மியாக தான் இருக்கும்.
கொஞ்சம்
பால் எப்படி மூணு லிட்டர் இருக்கும்.
ரெண்டு ஒண்ணு மூணு. எல்லாரும் அஞ்சு லிட்டர் பத்து லிட்டர் இருபது லிட்டர் ரேஞ்சுக்கெல்லாம் போயிட்டாங்க.
ஆமாம், அதெல்லாம் மாடு வாங்கக்கூடாது.
ஆ,
அப்படி மாடு வாங்கக்கூடாது.
அப்படி மாடு வாங்க கூடாதா? ஒப்பேராத, நம்ம வெயிலுக்கு தாங்க மாட்டுக்கோம்.
வாங்க
ரொம்ப பக்குவம் பார்க்கணும்.
ஆமாம்,
இது இருந்தாலும் மேய்ஞ்சிட்டு வந்துருமா.
மாடு தலையீத்து மாடு நல்ல மாடு, கலர் நல்ல கலரு.
நாலு மாடு இதோட சேர்த்து அஞ்சு ஆச்சு.
அஞ்சாயிரம்.
மாடு வளர்ப்பு லாபத்துல போகுதா இப்போ?
ஆ, போதும்.
ஏதோ போகுது. ஒரு லிட்டர் பால் எவ்வளவு உங்க ஊர்ல?
ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா.
நீர் எனக்கு அடிப்பாங்க.
ஓ, சொசைட்டில நாற்பது நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு போதும். இப்போ எவ்வளவு வரைக்கும் எடுக்காங்க? கூண்டது நல்ல டிகிரி தான்
நாற்பது நாற்பத்தொம்பது ஐம்பது அடிப்பாங்க.
ஐம்பது ரூபா வரைக்கும் எடுக்காங்க. பரவாயில்லையா?
மார்த்தாண்டம்.
கன்னியாகுமரி மாவட்டம்.
ஆமா.
வியாபாரியா விவசாயியா நீங்க?
விவசாயி.
விவசாயி.
ஆமா.
ஓகே. உங்க ஏரியால மாடுகள்லாம் உண்டு இல்ல சந்தைகள்?
இஷ்டம் மாதிரி.
இதே மாதிரி இல்ல.
இந்த மாதிரி
தென் மாவட்டத்துல மேலப்பாளையம் தான் பெரிய சந்தை.
சந்தை.
ஓகே. எத்தனை மாடு வாங்கணும், எப்படி வாங்கணும்னு வந்தீங்க, நோக்கம் எப்படி இருந்து?
வண்டிக்கு நோக்காண்டுனா நாங்க ரெண்டு மாடு வாங்கினோம்.
ஆஹ் எதுல இதுவும் இது ரெண்டு.
இது ரெண்டு.
இதை சுத்தி சொல்லுங்க. இது இது கறவை எவ்வளவு இருக்கும்?
கறவை ஒரு அஞ்சு லிட்டர் ஏழு லிட்டர் பால்.
நாலு மூணு ஏழு.
ஏழு.
மடுக்கட்டு எப்படி சதுரத்து சதுரமா இருக்கா?
அது இருக்கு.
இருக்குது. ஆஹ் கொம்பு இல்லாததுன்னா எவ்வளவு ஆனாச்சு கடைசியில முடிஞ்ச வேலை?
அது நாற்பது ரூபா.
பாய் பக்கத்துல எங்க?
நாற்பது ரூபா நாற்பது ரூபா.
நாற்பதாயிரம் மெலிவா தானே இருக்கு. எவ்வளவு விலை வந்துருதா?
ஓ, இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு
இது இருபத்தஞ்சு. எவ்வளவு சொன்னாங்க ஆரம்பத்துல?
அது சொல்லுவேன் இருபத்தஞ்சு முப்பது எல்லாம் சொல்லுவேன்.
ஆஹ் பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி? பால் இருக்குங்க
அது கொஞ்சம் பார்த்தா ஒரு மூணு லிட்டர் பால் இருக்கு.
மூணு ரெண்டு அஞ்சு வருமா?
மூணு மூணு மூணு.
ரெண்டு ஒண்ணு மூணு தான் வரும்.
நம்ம கேரளாவில திருவாந்திரத்துல வருது.
ஆ, பக்ரீத் காளை வாங்க வந்திருக்கீங்க.
ആ ബക്രീദ് കാളയെ വാണ്ടി അതൊക്കെ ഒലുഹിയ കൊടുക്കുന്നதுக்கு വേണ്ടി വാണ്ടதுக்கு വേണ്ടി വന്നിരിക്ക്.
எத்தனை காளை வாங்கியிருக்கீங்க?
நம்ம இப்ப தான் இருபதெണ്ണം வாண்டி இருக்கு.
இருபது.
இருபதெണ്ണം வாண்டி இருக்கு. நமக்கு ആ இருபது நமக்கு உள்ளதுதான்.
இதெல்லாம் உங்களுக்கு தானா? எல்லாமே கலப்பின காளை.
ആ എല്ലാം നല്ല കാളയാക്കും വാണ്ടിയത്, எல்லாமே உஷாருള്ള കാളയാക്കും വാണ്ടിയത്.
ஆ ஆ எல்லாம் இது அங்க கொண்டு போய் உங்க சொந்தமா இல்லைன்னா சேல்ஸுக்கா?
சேல்னா இல்ல, பள்ளிக்கு இதை കൊണ്ട് പാവപ്പെട്ടവർക്ക് ഹദിയ ചെയ്യും. അത് പാവപ്പെട്ടവർക്ക് അത് പിന്നെ മാംസം കൊടുക്കും.
ஓகே. எத்தனை வாங்கணும்னு வந்தீங்க? எத்தனை?
അമ്പതെണ്ണം വാങ്ങേണ്ടதுக்கு വന്ന് അമ്പതെണ്ണം ഇന്ന് മുപ്പ ഇരുപത് താൻ കിടച്ച്. ഇനി അടുത്ത് രണ്ട് നാൾക്ക് അപ്പുറം വേറൊരു ചന്ത ഇരിക്ക, അവിടെ പോവും.
பாவுச்சந்தை
ആ പാവൂർ ചത്ര ചന്തയ്ക്ക് പോവും.
ஓ, பாவூர் சத்திரம் சந்தைக்கு போகணும்.
അവിടെ നിന്നും ബാക്കി മുപ്പതെണ്ണം വേണ്ടും. അമ്പതെണ്ണം இந்த இடத்துக்கு எப்ப கிடைக்கும் അപ്പോഴും നിർത്തും.
ஓகே.
അടുത്ത ചന്തയിൽ കിടച്ചില്ല, പിന്നെ കിടച്ചില്ല എങ്കിൽ വീണ്ടും இந்த இடത്തിலே വരും.
ஆ இங்கதான் வரணும்.
ഓ
எப்படி இருக்குமா இதெல்லாம்? என்ன ரேட்டு முடிஞ்சது ஒரு நிலை ஒரு அப்ராக்சிமேட்டா?
ഇതെല്ലാം എല്ലാ റേറ്റ് എല്ലാ റേറ്റ് എന്ന് പറഞ്ഞാൽ അമ്പത്, അമ്പതിനായിരം, എഴുപതിനായിരം, തൊണ്ണൂറായിരം, തൊണ്ണൂറായിരം അപ്പുറ അപ്പുറത്ത് കിടക്കുത്.
தொண்ணூறாயிரம் எங்க இருக்கு அது? பெருசா?
ആ പെരുസാക്കും തൊണ്ണൂറായിരத்துக்கு വാണ്ടി ഇരിക്ക്.
ஆ பட்ஜெட் எடுத்து எத்தனை லட்சம் அப்போ பட்ஜெட்டு
നല്ലത് താൻ. ബഡ്ജറ്റ് ഏതാവത് ഇരുപത് ലക്ഷத்துக்கு മുകളിലാവും.
ஆகும்?
ഇരുപത് ലക്ഷத்துக்கு இதுக்கு മോതാക്കി
ஆ
நம்ம.
ஓ, அங்க உள்ள கிடக்குன்னா எல்லாமே ஹெச்எஃபா தான் வாங்கியிருக்கீங்கன்னா?
ആ കിടക്കുത്.